படித்து கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் Tnpsc Thanthi channel சார்பாக வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம 6th 3rd term science புக்கில் இருக்கிற உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் கொஷின்ஸ்லாம் பார்க்க போகிறேன். இது நியூ புக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அண்ட் செகண்ட் டேர்ம்க்குரிய உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் கொஷின்ஸ் வந்து நம்ம பார்த்தாச்சு. அந்த வீடியோஸ் நீங்கள் இனி பார்க்கல அப்படின்னா வீடியோக்குரிய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ கொஷின்ஸ் பார்க்கலாம். இந்தியாவில் மேற்கு வங்காளம், அசாம், ஒடிஷா, பீகார், உத்தரப்பிரதேசம், திரிபுரா மற்றும் மேகாலயா ஆகிய 7 மாநிலங்களில் சணல் வந்து பயிரிடப்படுது. மேற்கு வங்காள மட்டுமே வந்து இந்திய சணல் உற்பத்தியில் 50 விழுக்காட்டை வந்து உற்பத்தி செய்யுது. எதைனா சணல் பயிரை. எந்த மாநிலம்னா மேற்கு வங்காளம். மண்புழுக்கள் உயிரி கழிவுகள் அனைத்தையும் உணவாக உண்டு செரித்து வெளியேற்றுகின்றன. இத்தகைய மண் பார்த்தீங்கன்னா செழிப்பான தாவர வளர்ச்சிக்கு உதவுது. இவ்வாறு மண்புழு விவசாயத்திற்கு பல்வேறு வகைகளில் வந்து பயன்படுறனால மண்புழுவை வந்து உழவனின் நண்பன் என சொல்கிறோம். இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த வில்லியம் ஆஸ்பிடின் என்பவர் 1824ஆம் ஆண்டு முதன் முதல்ல சிமெண்ட்டை வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. சிமெண்ட்டை கண்டுபிடிச்சவர் வில்லியம் ஆஸ்பிடின். எந்த ஆண்டுனா 1824 வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. இது இங்கிலாந்து நாட்டில் உள்ள போர்ட்லாண்ட்ஸ் என்னும் இடத்தில் கிடைக்கும் சுண்ணாம்பு கல்லின் தன்மையை ஒத்திருந்தனால இதற்கு போர்ட்லாண்ட் சிமெண்ட் என்ற பெயர் வந்து ஏற்பட்டது. யார் கண்டுபிடிச்சாங்க, எந்த ஆண்டு, எந்த நாட்டில் உள்ள அந்த சுண்ணாம்பு கல்லோட அந்த தன்மையை வந்து ஒத்திருக்கிறது அப்படின்றத வந்து நோட் பண்ணிக்கோங்க, கேட்கலாம். காந்தத்தினுடைய திசை காட்டும் பண்பு பல ஆண்டுகளாக திசையை அறிய பயன்படுத்தப்பட்டு வருது. ஏறத்தாழ 800 ஆண்டுகளுக்கு முன்பு சீனர்கள் வந்து இந்த காந்த கற்களை கட்டி தொங்கவிடும்போது அது வடக்கு தெற்கு திசையிலேயே ஓய்வு நிலைக்கு வருவதை கண்டறிஞ்சிருக்காங்க. காந்தத்தன்மையுடைய கற்களை கொண்டு திசை காட்டும் கருவிகளை செஞ்சு பயன்படுத்தியிருக்காங்க. சீன மாலுமிகள் வந்து அவங்களுடைய படகுகளிலும் கப்பல்களிலும் இந்த மாதிரி கற்களை கொண்டு, அதாவது காந்த கற்களை கொண்டு புயல் காலங்களிலும் மூடுபனி காலங்களிலும் திசையை அறிந்து பாதுகாப்பான கடல் பயணங்களை வந்து மேற்கொண்டாங்க. ஸோ யார் வந்து பயன்படுத்தினாங்கன்னா சீன மாலுமிகள் தான் வந்து பயன்படுத்தியிருக்காங்க அவங்களுடைய படகுகளில் திசை காட்டும் கருவிகளாக. கைபேசி, குறுந்தகடு, கணினி போன்றவற்றிற்கு அருகில் காந்தங்களை கொண்டு வைக்கும்போது காந்தங்கள் அதன் காந்தத்தன்மையை வந்து இழந்துவிடும். அந்த பொருட்களும் பாதிப்புக்கு உள்ளாகும்.
நீரானது மண்ணில் உள்ள உப்புக்கள் மற்றும் தாது பொருட்களை தன்னுடன் கரைத்து எடுத்து செல்கிறது. இந்த உப்புக்கள் தாதுக்கள் கடல்கள் மற்றும் பெருங்கடல்களில் லட்சக்கணக்கான ஆண்டுகளாகவே படிந்து வருது. அதனால தான் கடலின் அடியில் காணப்படும் எரிமலைகளும் கடல் நீருடன் உப்பினை வந்து சேர்க்குது. அதிக அளவு கரைப்பொருள் கரைந்துள்ள நீரினை நம்மால் பயன்படுத்தவோ அல்லது பருகவோ இயலாது. இத்தகைய நீரினை நம்ம உப்பு நீர் அப்படின்னு வந்து சொல்கிறோம். இல்லை ஒரு தடவை ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்ததான் பொதுவான வளிமண்டல அழுத்தத்தில் நீரானது 0 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் பனிக்கட்டியாக உறையுது. ஒவ்வொரு வருடமும் மார்ச் 22ஆம் தேதி உலக நீர் தினமாக வந்து அனுசரிக்கப்படுது. உலக நீர் தினம் மார்ச் 22. இமயமலை. இமயமலை பனிப்படிவுகள், பனிப்பாறைகள் மற்றும் பனி ஆறுகளை கொண்டிருக்கு. ஆசியாவின் முக்கிய ஆறுகளில் 10 பெரிய ஆறுகள் இமயமலையிலிருந்து தொடங்குது. ஏறக்குறைய 100 கோடி மக்களின் வாழ்வாதாரமான நீர் தேவையை இந்த இமயமலையில் இருக்க ஆறுகள் வந்து பூர்த்தி செய்யுது. நீர்வாழ் விலங்குகள். பனிக்காலங்களில் குளிர்ந்த நாடுகளில் ஏரிகள் மற்றும் குளங்கள் குளிர்ச்சி அடைந்து நீரின் மேற்பரப்பில் திண்ம நிலை பனிப்படலங்கள் வந்து உருவாகுது. அதாவது பனிக்கட்டியாக அந்த பனிப்படலம் வந்து உருவாகுது. இருந்தாலும் அந்த பனிப்படலத்திற்கு அடியில் இருக்கும் அந்த உயிரினங்கள்லாம் வந்து உயிருடன் வந்து இருக்கும். கீழ் வசிக்கும் நீர்வாழ் விலங்குகள் வந்து இறக்கிறது கிடையாது, உயிரோடு தான் இருக்குது. அது காரணம் என்னன்னா, அந்த மிதக்கும் பனிப்படலம் வந்து ஒரு பாதுகாப்பு படலமாக செயல்பட்டு நீரிலிருந்து வெப்பம் வெளியேறுவதனை வந்து அனுமதிக்க கிடையாது. எனவே நீரின் மேற்பரப்பு மட்டுமே குளிர்ச்சி அடைந்து பனிக்கட்டியாக மாறுது. இந்த காரணங்களால் தான் வந்து நீர்வாழ் விலங்குகளுக்கு சாதகமாக அமைந்து அவை உயிர் வாழ உதவுகின்றன. கூவம் ஒரு முகத்துவாரம். நீர்நிலைகள் கடலை சந்திக்கும் ஈரநிலங்களுக்கு தான் வந்து முகத்துவாரம் என்று பெயர். எதுனா நீர்நிலைகள் கடலை சந்திக்கும் ஈரநிலம். இந்த நிலத்திலிருந்து நன்னீரும் கடலில் இருந்து உப்பு நீரும் சந்திக்கும் இடமாகும். சில தனித்தன்மையான தாவர மற்றும் விலங்கு வகைகள் உறைவிடமாக இந்த முகத்துவாரம் வந்து செயல்படுது. சதுப்பு நிலங்கள். சதுப்பு நிலங்கள் என்பவை ஈரப்பதம் நிறைந்த காடுகள். அவை பெரிய ஆறுகளை சார்ந்தோ அல்லது பெரிய ஏரிகளின் கரைகளிலோ வந்து இந்த சதுப்பு நிலங்கள் வந்து காணப்படுது. சதுப்பு நில நீர் நன்னீராகவோ உவர்ப்பு நீராகவோ அல்லது கடல் நீராகவோ வந்து இருக்கும். உயிரினங்களுக்கு நன்னீரையும் ஆக்சிஜனையும் அளிப்பதில் இந்த சதுப்பு நிலங்கள் வந்து மிக முக்கிய பங்கினை வகிக்கிறது. சிதம்பரத்தினை அடுத்து காணப்படும் பிச்சாவரம் சதுப்பு நில காடுகள், முத்துப்பேட்டை சதுப்பு நில காடுகள், சென்னையில் உள்ள பள்ளிக்கரணை சதுப்பு நிலம், காஞ்சிபுரத்தில் உள்ள செம்பரம்பாக்கம் சதுப்பு நிலம் இவை எல்லாமே வந்து தமிழ்நாட்டில் காணப்படும் சில சதுப்பு நில காடுகளாக வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஃபோட்டோவில் இருக்கிறதா அந்த சதுப்பு நில காட்டில் இருக்க அந்த மாங்க்ரோவ் காடுகள் அப்படின்னு வந்து சொல்லுவோம்ல, அந்த சுவாசிக்க வேர்கள் வந்து வெளியில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி காடுகள் வந்து காணப்படும்.
வெங்காயத்தை நறுக்கும் போது நம்ம கண்ணில் தண்ணீர் வரும். காரணம் என்ன? வெங்காயத்தினை நறுக்கும் போது நம்மில் பலருக்கு கண்களில் எரிச்சலுடன் கண்ணீர் வருவதற்கான காரணம் என்னன்னா, அந்த வெங்காயத்தின் செல்களில் பொதிந்துள்ள புரோபேன் தயால் எஸ் ஆக்சைடு என்ற ஒரு வேதிப்பொருள். இது எளிதில் ஆவியாகக்கூடியது. எனவே வெங்காயத்தை வெட்டும் போது சில செல்கள் வந்து சிதைவடைந்து இந்த வேதிப்பொருள், இந்த புரோபேன் தயால் எஸ் ஆக்சைடு என்ற வேதிப்பொருள் வந்து எளிதிலே ஆவியாகி கண்ணினை வந்து அடையுது. இதனால் வந்து கண்ணில் நமக்கு எரிச்சலை ஏற்படுத்தி கண்ணீரை தூண்டும். வெங்காயத்தை நசுக்கினால் கூடுதல் செல்கள் உடைந்து இந்த வேதிப்பொருள் அதிகமாக வெளிப்படும். எனவே இன்னும் அதிகமான கண்ணீர் வரும். வெங்காயத்தை நீரில் நனைத்து நறுக்கும் போது நமக்கு வந்து கண்ணில் வந்து எரிச்சல் ஏற்படாது. உலக அளவில் கனிகள் மற்றும் காய்கறி உற்பத்தியில் இந்தியா வந்து இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளது. உலக உணவு தினம் அனுசரிக்கப்படும் நாள் அக்டோபர் 16. நம்ம உலக தண்ணீர் தினம் வந்து மார்ச் 22ன்னு படித்தோம். இங்கே அக்டோபர் 16. ஸோ 2 தினங்கள் வந்து நம்ம படிச்சிட்டோம். ஸோ இது மாதிரி கூட நீங்கள் தனித்தனியாக நோட் பண்ணிக்கோங்க. முக்கிய உணவு தினம், முக்கிய தண்ணீர் தினம், முக்கிய நிலத்தடி நீர் தினம், இந்த மாதிரி நிறைய தினங்கள் வந்து நம்ம அனுசரிப்போம் இல்லையா, கொண்டாடுவோம். ஒவ்வொரு தினமும் அந்த ஸ்டாண்டர்ட் புக் படிக்கும் போதே இருக்கும்ல, அதை அப்படியே நோட்டில் தனியாக ஒரு டைரி மாதிரி வச்சு கூட எழுதி வச்சுக்கோங்க. பின்னாடி நீங்கள் படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். தப்பாக படிக்க வாய்ப்புகள் வந்து கம்மியாக இருக்கும். ஓகேவா? நீங்களே எழுதி வச்சுக்கிற போது கண்டிப்பாக கரெக்டாக தான் வந்து படிப்பீங்க. அனைவருக்கும் உணவு பாதுகாப்பினையும் சத்துணவின் தேவையையும் வலியுறுத்தி இந்த உலக உணவு தினம் வந்து கடைபிடிக்கப்படுது. மரக்கட்டைகளில் இருந்து மெல்லியதாக சீவி எடுக்கப்படுகின்ற மரத்தகடுகளை உரிய வகையில் ஒன்றின் மேலொன்று அடுக்காக ஒட்டி உருவாக்கப்படுவது தான் வந்து ஒட்டுப்பலகை, ஃப்ளைவுட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். வீட்டுக்கெல்லாம் பயன்படுத்துகிறோம்ல ஃப்ளைவுட், அதுதான். இது ஒரு வகை கூட்டு மரப்பலகை ஆகும். அதாவது கம்போசைட் வுட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த ஃபோட்டோவில் இருக்கிறதான் நம்ம கபோர்டு இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த வுட்டு தான் நம்ம வந்து பயன்படுத்துவோம். இந்த பிளைவுட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பாலக்கீரை. மூட்டு முடக்குவாதம் என்பது அனைத்து வயதினருக்கும் மூட்டு மற்றும் முழங்கால் பாதிப்பை ஏற்படுத்தும் ஒரு நோய். இந்த நோய்க்கான மருந்தை வந்து பாலக்கீரையிலிருந்து தற்போது மத்திய மருந்து ஆராய்ச்சி நிறுவன விஞ்ஞானிகள் நானோ உருவாக்கத்தின் மூலம் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ இந்த மூட்டு வலிக்கான மருந்தை தற்போது இந்த மத்திய மருந்து ஆராய்ச்சி கழகம் வந்து பாலக்கீரையிலிருந்து உருவாக்கியிருக்காங்க. இது வந்து முக்கியம். எந்த இதில் வந்து தாவரத்துலேருந்து வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். பாலக்கீரையிலேருந்து உருவாக்கியிருக்காங்க.
இந்த மத்திய மருந்து ஆராய்ச்சி நிறுவனம் CDRI அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதனோட எக்ஸ்பான்ஷனை நம்ம படிச்சுக்கணும், கேட்கலாம். இது எங்கே இருக்குன்னா லக்னோவில் வந்து இருக்குது. இந்த சென்ட்ரல் ட்ரக் ரிசர்ச் இன்ஸ்டியூட் என்ற மத்திய மருந்து ஆராய்ச்சி நிறுவனம் லக்னோவில் இருக்குது. இந்த விஞ்ஞானிகள், இந்த மத்திய மருந்து ஆராய்ச்சி நிறுவன விஞ்ஞானிகள் தான் வந்து நானோ உருவாக்கத்தின் மூலம், நானோனா அது ஒரு ஃபார்முலா, நானோ ஃபார்முலேஷன் மூலம் வந்து உருவாக்கியிருக்காங்க. உலகளவில் தினம்தோறும் ஒவ்வொரு மனிதனும் உருவாக்கும் கழிவுகளின் அளவு வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஃப்ளாக், ஒவ்வொரு நாட்டோட கொடி, அவங்க எந்த அளவு வந்து கழிவுப் பொருளை வந்து உருவாக்குறாங்க அப்படின்றத அந்த கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் ஒவ்வொருவரும் உருவாக்கும் கழிவுகளின் சராசரி அளவு வந்து 0.45 கிலோகிராம். இது ஒப்பிடுகையின் போது குறைவான அளவாக இருக்குது. மக்கள் தொகையில் அதிகமுள்ள இந்திய நாட்டு மக்களினால் உருவாக்கப்படும் மொத்த கழிவுகளை கருத்தில் கொண்டும் போது அவற்றை எத்தனை வண்டிகளில் ஏற்ற வேண்டும்? வண்டிகள் சராசரியாக நிற்கும் தூரத்தை கணக்கிடும் போது அது 2800 கிலோமீட்டரை தாண்டும். இது கன்னியாகுமரியிலிருந்து டெல்லி வரை உள்ள இடைவிடாத தூரத்தை குறிக்கிறது. நடப்பதற்கு கூட இடம் இருக்காது, அந்த அளவுக்கு வந்து வண்டி வந்து நிற்ப முடியும். எனவே இயன்ற வரை கழிவுகளை குறைத்தல் அவசியமாகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்தியா ஒவ்வொரு நாளும் 532 மில்லியன் கிலோ திட கழிவுகளை வந்து உற்பத்தி செய்யுது. அதாவது மனிதர்கள் வந்து இந்தியாவில் இருக்க மனிதர்களோட அந்த கழிவுகளில் அந்த கழிவுகள்லாம் வந்து நம்ம ஒரு வண்டியில் வந்து நிரப்புனோம்னா அந்த வண்டி வந்து 2800 கிலோமீட்டர் வரை இடைவிடாது வரிசையாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்ம இந்தியாவில் வந்து கழிவுகள் வந்து வெளியேற்றப்படுது அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இடையே இருக்கான அந்த அளவுக்கு வந்து நெருக்கமாக 2800 கிலோமீட்டரும் ஃபுல்லாக வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். ஸோ அந்த அளவு வந்து திடக்கழிவுகளை நம்ம வந்து இந்தியாவிலேருந்து வெளியேற்றம் அப்படின்றதான் வந்து இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. இதில் அந்த ஒவ்வொரு நாட்டோட அந்த கீழே தேசிய கொடி வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா? கென்யாவில் எவ்வளவு, இந்தியாவில் வந்து 0.45 கிலோகிராம், சீனாவில் 0.63 கிலோகிராம், ஜெர்மனியில் 1.69 கிலோகிராம், அமெரிக்கா ஐக்கிய நாடுகளில் 2.56 கிலோகிராம். ஸோ அதை தெரிஞ்சுக்கலாம், ஓரலாக வந்து தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து நம்ம 6th standard third டேர்மில் இருக்க உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் கொஷின்ஸ் தான் நம்ம பார்த்தோம். இதே மாதிரி ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் டேர்முக்குரிய உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் கொஷின்ஸ் வந்து பார்த்தாச்சு நம்ம Tnpsc Thanthi சேனலில். அந்த வீடியோ நீங்கள் இனி பார்க்கல அப்படின்னா வீடியோக்குரிய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குற, ஓப்பன் பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லி நோட்டிஃபிகேஷனுக்கு பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் உங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆகிற மாதிரி நிறையா வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக நான் அப்லோட் பண்ண போகிறேன் ஸ்டாண்டர்ட் புக்கில் இருந்து. ஸோ தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.